உன்னை நான் விட்டுருவேனா?
உள்ள வந்தா இதை இப்படி நேரா வைக்க முடியாதியா, இப்படித்தான் வைக்க முடியும். டிரைவர் பிரேக் போட்டா யார் முதுகுலையாவது குத்திடும்.
அப்ப இறங்கு கீழே. ஸ்லோவா போ. நிறுத்து நிறுத்துன. ரொம்ப நன்றி. நீ போன.
சங்கர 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 சாம்ப சிவா சாம்ப சிவா சங்கர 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 சங்கர.
நீ எப்படி அங்க?
ஏப்பா என் பின்னாலே வர்ற? நான் நடந்தா நீ நடக்கிற, நான் நின்னா நீ நிக்கிற, என்ன விஷயம்? டெல்லிக்கு போகலையா?
உன்கிட்ட ஒரு ஜோலியை முடிச்சுட்டு அப்புறம் டெல்லிக்கு போலான்னு இருக்கேன். நீ என்னடானா அப்படி அலைய விடுறிய?
என்கிட்ட ஒரு ஜோலியா? என்னது?
இங்க எப்படியா பேசுறது?
உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல ஒரு ரூம் எடுப்போமா?
அங்க வேண்டாம், வேற இடம் இருக்கா?
ஏன் இடத்துக்கு வர்றியா?
உன் இடம் எது?
மயானம்.
என் இடத்துக்கு போயிட்டு அப்புறம் உன் இடத்துக்கு போலாம்.
ஓ இடமா? குண்டு புள்ள சத்திரம் தானே?
அது எப்படி உனக்கு தெரியும்?
பிச்சைக்காரங்களை ஒழிச்சிய.
போலாமா? தைரியம் இருக்கா? வா
அடமுண்டம்.
வாயா வாயா, பாத்து வாயா, தடிக்க விழுந்துடாத. எப்படி
பேசுறதுக்கு நல்ல இடம் தாயா? அடே. என்ன தாப்பா போடுற?
பேசாத.
என்ன பேசணும்னு கூட்டு வந்துட்டு பேசாதேன்ற?
ஏயா, கனக சபை எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா உனக்கு என்னய்யா? நீ என்ன பெரிய மந்திரவாதியா இல்ல சித்தனா?
வாடகைக்கு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு என்னையவா மிரட்டுற? புரியுது.
ஐயோ ஐயோ ஐயோ, டெல்லிக்கு போறியா?
முண்டா, இப்படியே முண்டமாவா டெல்லிக்கு போற? வேட்டி எடுத்து கட்டுற.
எங்கயா கட்டுறது? எல்லாத்தையும் தான் கட்ட முடியாம அந்த இடத்துல தொங்க விட்டிய. அதை எடுத்து விடு, இந்த பாம்பெல்லாம் எடுத்து விடியா, எடுத்து விடியா.
என் உடம்புல இருக்கிற பாம்பெல்லாம் எடுத்தா விட்டனே.
உடம்புல இருக்க பாம்பை சொல்லலையா? என் உடம்புல இருக்கிற பாம்பை எடுத்து உடம்புல விட்டுக்க.
அதெல்லாம் இப்ப முடியாது. எப்படி இருக்குது?
எப்படி இருக்க பாரியா?
இதை வச்சுக்கோ, கொஞ்ச நாளைக்கு நீ சிவனாயிரு, நான் சிவனேன்னு இருக்கேன்.
யோ, என்னைய விளையாடுறியா? யோ, இதெல்லாம் எடுத்து விட்டுறியா?
ஐயோ சங்கு செய்தி சத்தம் எல்லாம் கேக்குதியா?
நீ கொடுத்து வச்சவையா, செத்தவனுக்கெல்லாம் சங்கு சகண்டி கேக்குமா? நீ சாகாமே உனக்கு கேக்குது. இப்படியே மயானத்துக்கு போவோம் வா.
இல்லையா இல்லையா, இனிமே நான் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இந்த பாம்பெல்லாம் எடுத்து விடியா.
ஏயா, ஒரு நாளைக்கு சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கே உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே, காலம் பூரா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன் உடம்புல, எனக்கு எப்படி இருக்கும்?
உனக்கு வேண்டாத வேலை.
எனக்கு வேணுங்கிற வேலை, அதுல தலையிடாத.
யோ யோ யோ, உன் காலில் நான் விழுகிறேன்யா, இந்த பாம்பை எடுத்து விடியா.
நீ எதுல விழுந்தாலும் சரி, நீ மயானத்துக்கு தான் இப்ப வரணும். இதுல கத்தி வேற. ஏயா, உன்னையும் தொங்க விட்டுருப்பேன், உன்கிட்ட பேசணுமேன்னு கீழே இருக்க விட்டேன்.
அதுமா தொங்குது. யோ யோ ஐயோ ஐயோ யோ யோ, இனிமே நான் உன்னை சுத்த மாட்டேன், உன் பேச்சுக்கு வர மாட்டேன், உன்னை நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இந்த பாம்பெல்லாம் எடுத்து விட்டுறியா?
<laughs> டேய், எல்லாரும் இறங்கி வாங்கடா. ஏ வரதா, கனக சபையும் மாரப்பன் என்னென்ன செய்யறாங்களோ அப்ப அப்ப என்கிட்ட வந்து சொல்லணும். இல்ல என் மச்சான் மகாவிஷ்ணு கிட்ட இருக்க 5 தலை பாம்பு, அதை அனுப்ப சொல்லுவேன். அதை கண்டா எனக்கே பயம். ஜாக்கிரதை.
ஆண்டவனே, நான் அப்பவே சொன்னேன், கனக சபை அநியாயமா சம்பாரிச்ச பணம் இது எனக்கு வேண்டான்னு. நீங்க தான் வற்புறுத்தி வாங்கி கொடுத்தீங்க. என் பொண்ணு கல்யாணமே நின்னு போச்சுங்களே.
பூசாரி, அநியாயம் பண்ணாத பணத்துலதான் உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச, அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
வாஸ்தவம் தாங்க. ஏன் ஆண்டவனே, நீங்க மனசு வச்சா இந்த பணத்தை உங்க கையாலேயே படைச்சு கொடுக்க முடியாதுங்களா?
பூசாரி, கள்ள நோட்டை அடிக்கிறவன் அச்சாவிசில் அடிக்கிறான், அதையே நீ என் கையால படைச்சு குடுறான்னு சொல்ற. பூசாரி, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம பணத்தை அடிச்சாலும் சரி படைச்சாலும் சரி, அது கள்ள பணம் தான் பூசாரி.
அப்போ கேலண்டர்ல லட்சுமி கையில் இருந்து பணம் கொட்டுற மாதிரி படம் போட்டிருக்குங்களே, அது மாதிரி உங்க கையில் இருந்தும் கொட்டாதுங்களா?
ஏயா, பேராசையினால உங்க இஷ்டத்துக்கு ஒரு கேலண்டர் அடிச்சு வச்சுக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு?
அப்போ லட்சுமி கையில் இருந்து கொட்டுற பணம்
யார் கையில இருந்து கொட்டினாலும் சரி, அது கள்ள பணம் தான் பூசாரி.
அப்போ தெய்வங்களால பணமா தர முடியாதுங்களா?
எங்களால எதுவாகவும் தர முடியாது.
அப்புறம் எப்படிங்க?
நீங்களே உழைச்சு சம்பாதிக்கணும்.
உழைக்கணுமா?
உழைக்கணும்னா உழைக்கணும் பூசாரி.
பாம்புகார விஷயம் என்னாச்சு?
நிறுத்துங்க. பாம்புக்காரனா இப்ப நினைச்சாலும் கொலையெல்லாம் நடுங்குதுங்க. கத்தி எடுத்துட்டு குத்த போனேன், கழுத்துல ஒரு பாம்பு போட்டுருந்தான் அப்படின்னு சீறி வந்ததுங்க. அடாடா, எத்தனை பாம்பு, எத்தனை பாம்பு, பாம்பு பண்ணே வச்சிருப்பான் போல இருக்குது.
உடம்பெல்லாம் அவன் பித்தளை பாம்பை போட்டுட்டு அலையறான். நிஜ பாம்புன்னு யாருக்கிட்டடா காது குத்துற?
காது குத்துறேனா கொஞ்சம் விட்டாலே தெரியும், காது மூக்கு எல்லா இடத்தையும் கொத்தும். ஏங்க பித்தளை பாம்புக்கு நிஜ பாம்புக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? என்னங்க இப்படி ஒண்ணு போகுது, இப்படி ஒண்ணு போகுது, இப்படி ஒண்ணு ஓடுது, இப்படி ஒண்ணு ஓடுது.
அதெல்லாம் சித்து வேலைடா. 3.75 நாழிகை தான் நிக்கும்.
3.75 நாளைக்கு எதுக்குங்க? 3 சொடக்கு பத்தாது. இவ்வளவு வீராப்பு பேசுறீங்களே, எங்க நீங்க போங்க, வேணா நான் கூட்டு வரட்டா?
எனக்காவது சின்ன பாம்பை விட்டான். நீங்க போனீங்கன்னா அவன் மச்சனங்கிட்ட 5 தலை பாம்பு இருக்கும், அதை விடுவான். ஒரு அடிக்கு 5 கொத்து.
அவனை வெளியே விட்டாதானடா 5 கொத்து 6 கொத்தெல்லாம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டா அவனும் கம்பி எண்ணுவான், பாம்பும் கம்பி எண்ணும்.
பாம்பு கம்பி என்னமா? ஏங்க கம்பி வழியா பாம்பு வந்துடாதா? அவ்வளவு மூளை இருந்திருந்தா நீங்க ஏன் தேர்தல தோக்குறீங்க?
ஏண்டா தேர்தல்ல நான் சேர்ந்ததுக்காக உங்க எல்லாருக்குமே இளக்காரமா போயிட்டனா? நான் பேசினபடி நீ டெல்லிக்கு போ, கூப்பிட்டா வா.
சரிங்க.
இப்படியே வா போற.
வேற யாரையாவது குத்திட்டு போவா?
குத்திட்டு போவாத, குளிச்சுட்டு போ.
சரிங்க.
குப்பு குப்புன்னு வேர்க்குதப்பா.
சாமி ஆண்டவனே, 2 நாளா என் புருஷனை காணும். எங்களுக்குள்ள சண்டை வந்து நான் என்னதான் திட்டுனாலும் ராத்திரிக்கு சோறு திங்க எப்படியும் வீட்டுக்கு வந்துரும். இப்ப எடுத்து வச்சு எடுத்து வச்சு நானே திங்கிறேன். ஏதோ தங்கம் செய்ய போறதா சொல்லிக்கிட்டு இந்த பாம்புக்கார சுவாமி கூட ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு தெரிஞ்சதா சொன்னாங்க. அப்படி எதையாவது செஞ்சு எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டாரா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கேட்கலாம்னா அந்த பாம்பு சாமியும் காணும், இவரையும் காணும். அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பா. உனக்கு அழுகல் இல்லாத நல்ல தேங்காயா வாங்கி செதறக்கா உடைச்சிடுறேன். கொப்பம் தன்னான விட்ட என்னையாது சொல்லாம கொள்ளாம வந்து முழு முழு நிக்கிறேன்.
எனக்கு திடீர்னு தோன்றி திடீர்னு மறைஞ்சுதான் பழக்கம்.
ஜே, நீ திடீர்னு தான் தோணு, திடீர்னு தான் மற. என் புருஷனை எங்க மறைச்சு வச்சிருக்க? என்னமோ தங்கம் செய்ய போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனியா?
நானா அவன்ல என்ன கூட்டிட்டு போய் 4 பாம்பு வேணும்னு கேட்டான், கொடுத்தேன். வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டான், போட்டுக்கிட்டேன்.
தங்கம் செய்ய பாம்பா வேணும்?
அது உன் புருஷனை கேளு.
எங்க ஒளிச்சு வச்சிருக்கிய?
நான் ஒளிச்சு வைக்கல, அந்த கனக சபைகிட்ட போய் கேளு. அவனை அவர் டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
இவர் அதுக்கு டெல்லிக்கு போனாரு?
கனகசபை தேர்தல் தோத்து போயிட்டார்ல, அதுக்கு பதிலா இவர் அனுப்பிச்சு வச்சிருக்கிறார் டெல்லிக்கு.
அடியாத்து, டெல்லிக்கெல்லாம் போனா திரும்பி வர முடியுமா?
ஏன் ரயில் இருக்கு, கையில காசு இருக்கு.
இந்த பரந்த விளையாட்டுலாம் என்கிட்ட வச்சுக்காதாம.
உன்கிட்டயா நான் விளையாடுறேன்? பேசாம கனகசபைகிட்ட போ, கேளு. தெரியாதும்பா, விடாத.
விட மாட்டேனே, இப்போ போறேன். 2ல 1 ஆளு என்னன்னு கேட்டோம்.
பாரு பாரு பாரு, 2ல 1.